இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து பழசு எல்லாமே வந்து ஞாபகம் வந்துருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி வந்து பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் டக்குன்னு பார்த்தா அங்கே ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று நடந்து போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் ஒரு நல்ல வந்து ஆக்டிங் ஸ்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, ஆதியப்பா எங்கள் அம்மாவை விட நான் தானே சூப்பராக நடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் இங்கே இருக்கிற எல்லாத்த விட நீங்கள் தான் நல்லா நடிச்சிங்க போதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஆதி வந்து சொல்கிறாரு, சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க, என் மனசுக்குள்ளே வந்து உங்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு ஞாபகம் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது, நான் ஏதோ ஒன்று உள்ளே தேடிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கேன், அது வந்து என்னன்னு தான் அது வெளியில் வந்து தெரிய மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. ஆதிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழைய ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷத்தில் இருக்காங்க. அது என்னன்னு மட்டும் வெளியில் சொல்ல முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு பழைய ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சமாக வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் பழசு யோசிக்க போ யோசிச்சாதான் உங்களுக்கு வந்து எதையோ தேடுற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் வந்து நீங்கள் தேடுறது வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் சொல்கிறது புரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க, நம்ம எவ்வளோ தேடுறோமோ அது வந்து நம்ம கிடைக்கும்போது அப்போ வந்து நம்ம கிடைக்கிற சந்தோஷம் வந்து ரொம்ப ச அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ வந்து ஏதோ தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட வந்து சேரும். அப்படி வந்து சேர்றப்ப எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்களும் வந்து உங்ககிட்ட வந்து அந்த சந்தோஷத்தில் பங்கெடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப எமோஷ்னலாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா ஆதி வந்து சொல்கிறாங்க, ஆ கிடச்சிருச்சு, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா தமிழுக்கும் பாரதிக்கும் பயங்கரமான சந்தோஷமாயிருது. ஆதிக்கு வந்து எப்படியோ வந்து ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா அவர் வந்து எனக்காக வந்து நீங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, இந்த அளவுக்கு வந்து நடிச்சிருக்கீங்க, வேறு யாரும் கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சுருந்தா கூட அவங்க இந்த அளவுக்கு நடிச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம்தான். நீங்கள் வந்து ஒய்ஃபு குழந்த மாதிரியே நடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எதுவுமே தராமல் அனுப்புகிறேன், அதான் வந்து என் மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு வந்து நான் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு டக்கு டக்குன்னு ஃபேண்ட்டு பைக்கில் வந்து பர்ஸ் எடுக்காரு. பர்ஸ் எடுத்துகிட்டு இந்தாங்க, இதை வந்து நீங்கள் வேண்டான்னு சொல்லக்கூடாது, வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு காசு எடுத்து கொடுத்துட்றாரு. காசை பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னடா நம்ம ஏதோ நினச்சா இவர் வந்து காசு கொடுத்து அனுப்பி வைக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கிட்டு கண்கலங்கிட்டே அவங்க ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா நம்ம ஆண்டாள் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் உட்காந்து கண்ணை கசக்கிட்டு இருக்காங்க. என்னடா இவ்வளோ அழுதுகிட்டு இருக்கா, என்ன பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளுக்கிட்ட வந்து போய் கேட்காங்க. ஏய் என்னடி ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்க, அழுதுருக்கியா, என்னாச்சு சொல்லு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி வந்து கேட்குறாங்க. உடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏய் என் கனவையே வந்து அவன் கலைச்சிட்டாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்னடி சொல்கிற, யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, வேற யார், அந்த அழகர் தான். நான் எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா, நேஷ்னல் டீம் இந்தியாவுக்காக ஆடணும்னு சொல்லிட்டு என்னோட கனவே அதான், அந்த கனவே அவன் கலைச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் எதுனாலும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லிடு, என்ன ஆச்சு? நானே அங்கே வந்து பெரிய தலையில் ஒரு இடியை வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ திருப்பியும் இடி போடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்னடி ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் அவருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர்ற மாதிரி தாண்டி பேசினாரு, நானும் பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னு நினச்சேன், ஆனால் கடைசியில் என் கையில் காசை கொடுத்து அனுப்பிட்டாருடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, காசு கொடுத்தாரா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அட ஆமாடி, சரி அதை விடு, ஆதிக்கு எப்படியாவது ஞாபகம் வர வச்சுக்கலாம், நீ சொல்லு, சரி உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்கு வந்து இப்போ அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஏய் எனக்கு வந்து நேஷ்னல் டீமில் செலக்ட் ஆனதுக்கு லெட்டர்லாம் வந்திருக்குடி, அதை வந்து இவன் யார்கிட்டையுமே காட்டாமல் மறைச்சி வச்சுட்டாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி போய் அழகர்கிட்ட கேட்குறாங்க. அழகர் வந்து அந்த பக்கம் வராங்க. ஏன் அழகர் இப்படியெல்லாம் பண்ணீங்க, அவரோட ஆசையே வந்து அதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்களும் வந்து புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தில் அவள் கபடி விளையாடுவாளா, அவள் வந்து மாசமாக இருக்கா, அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் வந்து அவள் கபடி விளாண்டா அது சரியாக இருக்குமா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவர் சொல்கிறதும் கரெக்டு தானடி, நீ மாசமாயிட்ட அதுக்கு என்ன பண்ண முடியும், இறைவர் வந்து எப்போயாவது தான் குழந்தை வரம் கொடுப்பாரு, அது கொடுக்கும்போதே நம்ம வாங்கிக்கிறோம்டி, அப்படி இருக்கும்போது அதை பத்திரமா பாதுகாக்கிறது நம்மளோட பொறுப்பு தானே, அப்படி இருக்கும்போது நீ ஏன்டி இதுக்கெல்லாம் கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி அவன் வந்து அந்த லெட்ரு வந்ததை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, என்கிட்ட சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அப்படியே மறைச்சி வச்சிருக்காண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் சொன்னா நீ வந்து விளாட போகிறேன்னு சொல்லிட்டு நின்று தலையில் நிற்ப, அதனால தான் அவர் வந்து மறைச்சி வச்சிருப்பார், அவர் பண்ணுறது எனக்கு நியாயமாக தான் தோணுது, அவர் வந்து உங்கள் குழந்தைக்காக பார்த்துருக்காரு, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் குழந்தைக்காக பார்க்கலாம், ஆனால் என் கனவை கலைச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் கண்டிப்பாக நீ மாசமாக இல்லைன்னா இந்நேரம் அவரே உன்னை கூட்டு கொண்டு போய் நேஷ்னல் டீமில் விளாட வச்சிருப்பாருடி அப்படின்னு சொல்லி பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் என்ன இருந்தாலும் அவன் செஞ்சது தப்புடி, அவன் வந்து எனக்கு புருஷனே கிடையாது, அவன் கூட என்னால் சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ கோவப்பட்டு கோவப்பட்டு எந்த முடிவு எடுக்காத, பார்த்தியா என் நிலைமைக்கு வந்து நின்றுவ, நான் எந்த அளவுக்கு கோவப்பட்டனோ இப்போ அந்த அளவுக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் அப்போ மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கோவப்படாமல் இருந்திருந்தேன்னா இந்நேரம் என் கூட ஆதி இருந்திருப்பாடி, நீ அழகரை தொலைச்சிடாத, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து பாரதி வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.